Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது Tamil BHARAT வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. மலையாள திரையுலகை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது இந்த பாலியல் தொடர்பான வழக்குகள். குறிப்பாக இந்த hema committee report வந்ததுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா மலையாள நடிகர்களுக்கு, அங்குள்ள தயாரிப்பாளர்களுக்கு, இயக்குநர்களுக்கு, பல டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வந்து தூக்கமே இல்லை அப்படிங்கிற ரீதியெல்லாம் வந்து செய்தி வந்துட்டு இருக்கு. என்னதாங்க நடக்குது இந்த hema committee report வந்ததுலேருந்து? கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்களாக இந்த விஷயம் ரொம்பவே சீரியஸாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேரளாவில் இருக்கக்கூடிய சில நிருபர்களை தொடர்பு கொண்டு கேட்கும்போது பல்வேறு விவகாரங்களை வந்து சொல்லும்போது பயங்கரமாக அதிர்ச்சியாக இருக்குது. ஒவ்வொரு நியூஸும் வந்து சில நியூஸ் எல்லாம் வந்து சில வார்த்தைகள்லாம் அச்சுலையும் பயன்படுத்த முடியாது, காட்சி ஊடகத்திலையும் சொல்ல முடியாத ஒரு கட்டாயத்தில் இருக்க வேண்டிய சுச்சுவேஷனாக இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் பயங்கரமாக வந்து ஒரு துன்புறுத்தலுக்கு வந்து உள்ளாயிருக்காங்க. பெண்கள் அமைப்பின் பலத்த போராட்டத்தின் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா தற்போது 4 நடிகர்கள் மீது பாலியல் பலாத்கார வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் யார் யார் அப்படின்னா, தற்போது கொல்லம் தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய நடிகர் முகேஷ், அதற்கு அடுத்ததாக நடிகர் ஜெயசூர்யா, நடிகர் இடைவேளை பாபு, நடிகர் மணியன் பிள்ளை ராஜு ஆகிய 4 பேர் மீது பாலியல் பலாத்கார வழக்கு வந்து பதியப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 2016ஆம் ஆண்டு ஒரு பிரபல நடிகை வந்து ஒரு பாலியல் புகார் வந்து கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அந்த நடிகர் வந்து ஆள் வச்சு ஒரு கொடூரமான ஒரு பாலியல் தொல்லைக்கு வந்து உட்படுத்தினாரு, காரில் என்னை அவ்வளோ டார்ச்சர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக வந்து சொன்னாங்க. ஸோ இதன் காரணமாக அந்த நடிகரும் வந்து கைது செய்யப்பட்டார். அந்த நடிகர் யார் அப்படின்னா சித்திக். அவர் கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலம் உள்ளவே தான் இருந்தார். அதன் பிறகு ஜாமீன்ல வெளியே வந்தார். ஸோ இன்னமும் அவர் வந்து ஜாமீன்ல தான் வந்து வெளியே இருக்கிறாரு. ஸோ மீண்டும் அவர் கைது செய்யப்படுவாரா அப்படிங்கிற ரீதியில வந்து பரபரப்பாக பேசப்பட்டு வருது. இந்த வழக்கு தொடர்ந்ததன் காரணமாகத்தான் ஆட்டோமேட்டிக்காக கேரளா கவர்மெண்ட் வந்து மலையாள சினிமா துறையில என்ன நடக்குது, நடிகைகளுக்கும் பெண் கலைஞர்களுக்கும் பெண் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் பாதுகாப்புகள் இருக்குதா அப்படிங்கிறது வந்து விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி hema commission தலைமையில் ஒரு கமிஷனை வந்து போட்டாங்க. அந்த கமிஷன் வந்து 2019ஆம் ஆண்டே வந்து கொடுத்துட்டாங்க அறிக்கை எல்லாமே. ஆனால் 5 வருஷம் கழிச்சு தான் அந்த ரிப்போர்ட் வந்து வெளியாயிருக்கு. இந்த ரிப்போர்ட் வெளியானதுலேருந்து பல நடிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா பல இயக்குநர்கள் நடிகர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுமத்துவது இந்திய திரையுலகையே வந்து அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. பிரபல தமிழ் நடிகையும் கேரளாவை சேர்ந்தவருமான ஊர்வசி அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்லும்போது கூட அங்க வந்து பாலியல் தொல்லைகள் இருக்குங்க, அதே சமயம் தமிழ் சினிமாவிலும் இருக்குங்க, ஆனா இதை பத்தி யாரும் வெளியே பேச மாட்டேன்றாங்க அப்படிங்கிறதுல இருந்து ஒரு பேட்டியெல்லாம் கொடுத்திருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து நடிகை ஷக்கீலா அவர்களும் ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருக்காங்க, தமிழ் துறையிலும் பாலியல் தொல்லை வந்து இருக்கு. அதாவது பேன் இண்டியா படங்கள் எப்படி வந்து ஆல் இண்டியா அளவில் வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸாக ஒரு ஹிட் அடிச்சு ஓடுதோ அதே மாதிரி எல்லா துறையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா பேன் இண்டியா அளவில் இந்த பாலியல் புகார்கள் வந்து இருக்குது, பாலியல் தொல்லைகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இன்னும் பல நடிகைகள் வந்து வெளியே வந்து சொல்றது திரையுலகையே ஒரு ஆட்டம் காண வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது குறித்து நம்முடைய சினிமா செய்தியாளர்கள் எல்லாருமே வந்து நடிகர் விஷாலிடம் வந்து போய் ஒரு மைக்கை நீட்டி ஒரு செய்தியாளர் சந்திப்பில் கேட்டாங்க. அதுக்கு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, எவனாவது அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டா அவனை செருப்பால் அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமாலாம் கேட்டாரு. உடனே ஸ்ரீரெட்டி உங்கள் மீது பாலியல் புகார்லாம் வந்து தெரிவிச்சிருக்காங்களே, உங்கள் பதில் என்ன அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு அவங்க யாருன்னே எனக்கு தெரியாதுங்க அப்படிங்கிறது வந்து அவர் பதில் சொல்லியிருக்காரு. என்னடா அது இப்படி ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிற பார்வையாளர்கள் எல்லாருமே இது மாதிரி ஒரு கருதுனாங்க. இருந்தாலும் அவர் யாருன்னே தெரியாது அப்படின்னு சினிமா துறையில் இருக்கிறாரு, தெரியாதுன்னு சொல்லிட்டாரு. சரி, ஓகே, ஒரு பக்கம். ஆனால் இருந்தாலும் தென்னிந்திய நடிகர் சங்கம் வந்து இப்போ ஒரு குழு அமைக்கலாம்னு சொல்லி முடிவெடுத்திருக்கு. மலையாள திரையுலகை போல் தமிழ் திரையுலகிலும் வந்து இது மாதிரியான பாலியல் தொல்லைக்கு, பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் நடிகர்கள், நடிகைகள், பெண் கலைஞர்கள் அப்படின்னு சொல்லி புகார் தெரிவிப்புக்காக ஒரு குழு அமைக்கிறோம் அப்படிங்கிற ரீதியில் வந்து குழு போட்டிருக்கோம்னு முடிவு செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த குழு ஒரு நல்ல முடிவை கலைஞர்களுக்கு, அதாவது போத் மேல் அண்ட் ஃபீமேல் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நெருக்கடியான ஒரு சுச்சுவேஷனில் வந்து சினிமாவில் இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து எல்லாத்துக்குமே அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறது. ஸோ அப்படி பார்க்கிற இந்த வேலையில நிச்சயமாக இது போன்று நடந்து கொள்ளும் நபர்கள் வந்து தண்டிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பலருடைய கருத்தாகவும் இருக்கு. அதே சமயம் இன்னொரு பக்கம் ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீது தேசிய SC/ST ஆணையம் வந்து வழக்கு பதிவு செய்ய வந்து உத்தரவிட்டிருக்காங்க. எதற்காக இந்த வழக்கு பதிவு செய்ய மாநில அரசுக்கு பரிந்துரை செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரணத்தை தேடும்போது, நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராக இருந்த சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் குறித்து ஒரு சர்ச்சையான ஒரு பாட்டை வந்து பாடியிருந்தார். அந்த பாடல் என்ன பாடல் அப்படின்னா, ஏற்கனவே அதிமுக எதிர்கட்சியாக இருந்த போதும் ஆளுங்கட்சியாக இருந்த போதும் அவங்களுடைய கட்சி மேடைகளெல்லாம் வந்து இந்த பாடல் வந்து ஒளிபரப்பியிருக்காங்க. அந்த கருணாநிதி அப்படிங்கிற தொடங்குற இந்த பாடல். ஸோ அந்த வார்த்தையை நான் பயன்படுத்த வேணாம்னு நினைக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அது புண்படுத்தும் வகையில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை எழுவும் உடனே வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் மீது வந்து SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வந்து வழக்கு பதிவு செஞ்சாங்க. உடனடியாக அவர் வந்து கைதும் செய்யப்பட்டார் தென்காசியில். அப்புறம் திருச்சிக்கு அழைச்சிட்டு வரும்போது அப்புறமேலு உடனே அன்னைக்கு நைட்டு கோர்ட்டு விசாரணைக்கு போகும்போது அவருக்கு வந்து ஜாமீன் கொடுத்தது நீதிமன்றம். அதன் பிறகு சீமான் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவரே ஒரு ப்ரெஸ் மீட்ல போய் வந்து அந்த மாதிரி பாட்டை வந்து பாடினாரு. நான் அப்போ பாடுறேன், என் மேலே வழக்கு போடு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு தலைவராக இருந்து தொண்டர்களை வழிநடத்தக்கூடிய சீமான் அவர்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய ஒரு பெயரை சொல்லி சொல்வதால் அவங்க மனம் புண்படுது அப்படின்னு தெரிஞ்சும் இதை வந்து ஏன் பயன்படுத்தினார் அப்படிங்கிற ரீதியில பல்வேறு இயக்க தலைவர்களும் அமைப்பினுடைய தலைவர்களும் வந்து கேள்வி எழுப்பினாங்க. இதை வந்து சீமான் வந்து தவிர்த்திருக்க முடியும் அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கிறப்ப சீமான் அவர்கள் வந்து அதை தவிர்த்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே 2008ஆம் ஆண்டு தம்பி அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்து வெளியாயிருந்தது. சீமான் அவருடைய டைரக்ஷன்ல தான் அந்த படம் வெளிவந்தது. இப்போ வசனத்துல பட்டையை கிளப்புனதுனால அந்த திரைப்படத்துக்கு வந்து தமிழ்நாடு அரசின் சார்பில் சிறந்த வசனகர்த்தா விருதெல்லாம் வந்து சீமான் அவர்களுக்கு வந்து கொடுத்தாங்க. ஸோ இதை நம்ம பார்க்கும்போது அந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற அந்த ஒரு பர்டிகுலர் வேர்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவினர் வந்து புண்படுத்துது அப்படிங்கிறது வந்து அப்போவே ஒரு எதிர்ப்புக்குள் எழும்பும்போது உடனே சீமான் அவர்கள் ஒரு கடிதம்லாம் கொடுத்து, நான் எவ்வளோ முற்போக்கு பேசியிருக்கேன், தொடர்ந்து பெரியாரிய அம்பேத்கரிய கூட்டங்கள் எல்லாம் வந்து பேசிட்டு வர்றேன், ஸோ எனக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் கிடையாது, அந்த மாதிரியான வார்த்தை எனக்கு தெரியல, பட் இருந்தாலும் நான் வந்து திருத்திக்கிறேன் அப்படிங்கிற ரீதியெல்லாம் வந்து வருத்தம் தெரிவித்து ஒரு கடிதம்லாம் எழுதியிருந்தார். ஸோ அப்படி இருக்கும்போது அப்போவே அது மாதிரி சொன்னார். அது வந்து இப்போது சீமானுக்கு தெரியாதா அப்படிங்கிற ரீதியிலையும் சிலர் வந்து கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஸோ இந்த வேளையில் இதன் காரணமாகவே அவர் மீது இந்த வழக்கு வந்து பதியப்படுது அப்படிங்கிறதும் சொல்லிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி இந்த வழக்கை எப்படி எதிர்கொள்ள போகுது? சீமான் மீது 24 மணி நேரத்தில் ஆவடி பட்டாபிராம் காவல் நிலையத்தில் வந்து இந்த வழக்கு பதிவு செய்யப்படணும் அப்படிங்கிற ரீதியில தேசிய SC/ST ஆணையம் உத்தரவிட்டிருப்பது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு நெருக்கடியா அப்படிங்கிறதுல வந்து பார்த்துட்டு வராங்க. பட் இருந்தாலும் அது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரை வந்து புண்படுத்தும் வகையில் நாங்கள் வந்து அப்படி பாடவே இல்லை, அப்படி நாங்கள் எங்கள் மேலே நீங்கள் வழக்கு பதிவு செய்கிறீங்க அப்படின்னா ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள் நிறைய இடங்கள் எல்லாம் கட்டுரைகள்ல அவருடைய ஆர்டிக்கல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு எழுதியிருக்கிறாரு இந்த பர்டிகுலர் வார்த்தையை. ஸோ அதை வந்து ஏன் அப்படி எழுதினவர் மீது வழக்கெல்லாம் பதிவு செய்யப்படலை, எங்கள் மீது திட்டமிட்டு வழக்கு பதிவு செய்யுங்கிற தேவை எங்கிருந்து வருது அப்படிங்கிறதையும் NTK தரப்புல வந்து சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்ன செய்தி அப்படின்னா, தமிழ் புலிகள் கட்சி தலைவர் நாகை திருவள்ளுவனுக்கு வந்து நாம் தமிழரின் முக்கிய பிரமுகர் ஒருத்தர் கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி மே 17 இயக்க ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி இன்னும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் மீட்லாம் வந்து கொடுத்தாங்க. அது எப்படிங்க இது வந்து உடனே வழக்கு பதிவு செய்யப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சீமான் மீது அடுத்தடுத்து புகார்கள் அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது இவர் வந்து 2023ஆம் ஆண்டு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து நடைபெற்றது. அந்த இடைத்தேர்தலில் வந்து சில இடங்களெல்லாம் பொதுக்கூட்டங்களில் வந்து பேசினாரு சீமான் அவர்கள். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அருந்ததியர் சமூகம் வந்து ஆந்திரா மற்றும் தெலுங்கானா பகுதியிலிருந்து தான் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ அப்போ வந்து அருந்ததியர் சமூகத்தை வந்து நீங்கள் வந்தேரின்னு சொல்கிறீங்களா அப்படிங்கிற ரீதியில் ஒரு பெரும் சர்ச்சை வந்து எழுந்தது. உடனடியாக நான் வந்து பல புத்தகங்களில் குறிப்பிட்டு தான் நான் ஆதாரத்தை காட்டுறேன் அப்படிங்கிறதுல அவர் வந்து சொல்ல இது பெரும் பிரச்சனையாக மாறுனுச்சு. உடனடியாக NTK versus Tamil புலிகள் கட்சி அப்படிங்கிறதுல வந்து பிரச்சனை சோசியல் மீடியாவில் பிரச்சனையாக பெரிய ட்ரெண்டாகவும் போணுச்சு. ஸோ அந்த வகையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு நெருக்கமான ஒரு முக்கிய பிரமுகர் தேவா. ஸோ அவருடைய மொபைல்ல இருந்து இன்னொருத்தருக்கு பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான உரையாடல்கள் வந்து வெளிவந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு செய்தியாளர் வந்து குறிப்பிட்டிருந்தாரு. ஸோ அதன் அடிப்படையில் இந்த விஷயம் வந்து கொஞ்சம் பேசு பொருளாக மாறி நிற்கிது. ஆனால் நாகை திருவள்ளுவனை வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே சீமான் அவர்கள் வந்து விமர்சித்ததே கிடையாது. ஸோ இதை எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத மட்டும் இன்னும் தெரியல. ஸோ இதன் காரணமாக மேலும் ஒரு வழக்கு வந்து சீமான் அவர்கள் மீது பதியப்படுமா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. பட் நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் இதை எப்படி அணுக போகிறாங்க? ஏற்கனவே வருண்குமார் எஸ்பியோட அந்த ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. தற்போது SC/ST ஆணையம் வந்து வழக்கு தொடுத்திருக்குது. நாகை திருவள்ளுவன் மீதான அந்த ஒரு தாக்குதல் அப்படிங்கிறது இந்த புகாரில் எந்த மாதிரி ntk வந்து ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறதையும் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.